எந்த காலத்தை ஒரே நட்டா ஒரே இடத்துல தான் மரம். அதை போல் கர்த்தருடைய வார்த்தை கேட்டபடி வாழ்கிற ஒரு நீதிமான் எப்படி இருக்கான்னா எந்த காலத்தையும் அசைக்கப்பட மாட்டான். அது பருவ காலங்களை மாறினாலும் சரி, கோடை காலமோ மழைக்காலமோ சோதனையோ நெருக்கமோ காலம் சரி இருக்குதோ சரியில்லையோ, எந்த காலத்திலையும் அசைக்கப்பட மாட்டான், செழிப்பா இருப்பான் கர்த்தருடைய வார்த்தைப்படி வாழ்கிறவன். அடே அப்பா, என்ன ஒரு சங்கீதம் அது! அப்ப ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து விட்டால் ஸ்தோத்திரம். எந்த இடத்திலும் பெற்றோர் நல்லா கவனிக்கணும். உங்க பிள்ளைகளை வசனத்துக்கு நேராக திருப்பி நடத்தி விட்டால் அவர்கள் இந்தியாவில் இருந்தாலும் சரி, அது ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, அல்ல துபாய் போன்ற வளைகுடா நாடுகளில் எங்க போனாலும் சரி, அவங்க நிலைச்சிருப்பாங்க, அவங்க செழிப்பா இருப்பாங்க. தேவை வேத போதனை, வேதத்தை போதிங்க. ஸோ அதன்படி நடக்க கற்றுக் கொடுங்க. தைரியமா எங்க வேணாலும் அனுப்புங்க, அவர்கள் நிலைத்திருப்பார்கள், செழிப்பா இருப்பார்கள். ஹல்லேலூயா.